ரீசனபிளாக பேசின ஒரே ஆள் எனக்கு தெரிஞ்சு எழிலன் நாகநாதன், ஆயிரம் விளக்கு தொகுதி திமுக M L A doctor Ezhilan, qualified M B B S M D doctor doctor Ezhilan Naganathan. அவர் பேசுனது தான் கரெக்ட். அவர் ஒருத்தர் தான் சென்சிபிளாக லெவல் ஹெட்டடுன்னுவாங்க, புத்தியோடு பேசுனது டாக்டர் எழிலன் நாகநாதன் மட்டும்தான். அவர் ஜென்சின்னு அவங்கள இழிவுபடுத்தாதீங்க, சாரி தற்குறின்னு அவங்கள இழிவுபடுத்தாதீங்க, அது ஜென்சி அடுத்த தலைமுறை, நம்ம அவங்களோட உரையாடணும், நம்மளோட சாதனைகளை நம்ம அவங்கக்கிட்ட கொண்டு போகாததால தான் அவங்க அந்த பக்கம் போயிருக்கோம். ரொம்ப கரெக்டாக பர்ஃபெக்டாக க கண்ணில் ஒத்திக்க வேண்டிய ஸ்பீச்னால் அது டாக்டர் எழிலன் நாகநாதனோட ஸ்பீச் தான். அப்படி தான் பேசணும். ஆனால் அவர் பேசக்கூடிய தைரியம் எழிலனுக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கு புரியல. பாராட்ட வேண்டிய விஷயம். ஏன்னா இன்றைக்கி விஜய் மீது நமக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் விஜய் ஆதரிக்கக்கூடிய பசங்களை தற்குறின்னு நம்ம முத்திரை குத்துறதும் அவங்கள ஓரங்கட்டுறதும் ரொம்ப தப்பான ஒரு அணுகுமுறை. அதுவும் ஒரு ஆண்ட கட்சி, ஆண்டு கொண்டிருக்க கட்சி, தமிழக அரசியலில் இந்திய அரசியலில் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக முக்கியமான முத்திரையை பதித்த பதித்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி, தமிழகத்தின் ஆளும் கட்சி, அடுத்த முறை ஆட்சிக்கு வர வாய்ப்பு உள்ளதாக கருதப்படுகிற கட்சி, புதிதாக வந்திருக்க ஒருத்தரோட ஆதரவாளர்களை பார்த்து, அதுவும் சின்ன பசங்க அவங்க தற்குறிகள் என்று சொல்வது ரொம்ப தவறானது. அவர்களை வந்து நம்ம இன்னமும் ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு அவர்களை உண்மையாகவே தற்குறியாக மாற்றுற காரியத்தை தான் நம்ம பண்ணுறோம். நம்ம தற்குறின்னு அவங்கள சொல்கிறது தவறு. அவர்கள் தற்குறி அல்ல. அவங்களுக்கு ஏதோ ஒரு வெறுப்பு இந்த சமூகத்தின் மேலே இருக்குது, இந்த கட்சி ஆளுங்கட்சி மேலே இருக்குது, எல்லா கட்சிகள் மேலேயும், ஆண்ட கட்சி ஆளும் கட்சி ரெண்டு மேலேயும் அந்த பசங்களுக்கு, அந்த இளைஞர்களுக்கு, விஜய் பாஷையில் சொன்னால் அந்த நண்பர்களுக்கு நண்பிகளுக்கு ஒரு வெறுப்பு, ஒரு கோபம் இருக்குது. அதனால தான் அவங்க அங்கே போகிறான். அது வெறும் சினிமா கவர்ச்சின்னு சொல்கிறதும் அவங்கள தற்குறின்றதும் தப்பான ஒரு பார்வை.